அங்கிட்டு போமா, அங்கிட்டு போமா சாய், அங்கிட்டு.
உச்சா அடிக்கிறியா?
ம். நான் எடுத்து போட்டுக்கிறேன், வைங்க, போடுங்க. வீடியோ கிளியரா இல்லையா? அபிமன் ஹாய். ஹாய் அக்கா. சூர்யா ஹாய்டா. ஹாய், நலமா? நல்லா இருக்கும் அண்ணா. நான்ராஜ் அண்ணா வாங்க வாங்க. எந்த ஊர்? புதுக்கோட்டை அண்ணா. ஹாய், மறந்துட்டீங்க பபீனா. ஹாய் தங்கச்சி. பாசிக் ப்ரோ ஹாய் வாங்க. பறவைகள் பலவிதம் ஹாய் வாங்க வாங்க. உங்கள் பேர் காளியத்தால். அடக்கோழி ஹாய் வாங்க, வணக்கம். தளபதி ப்ரோ ஹாய். என்னம்மா எதுவுமே சொல்ல மாட்டுக்க? சொல்கிறேன் சொல்கிறேன். சிஸ்டர் வணக்கம். நான் லலிதா அக்கா வணக்கம் வணக்கம் வாங்க. Welcome to our channel. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்க.
லோகேஷ் 2K ஹாய்ப்பா. திரு திருன்னு முழிக்கிற. ஆமாம், திரு திருன்னு முழிக்கிறேன். Hi, anything special today? ஆமாம், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சஞ்சய் மஞ்சு ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய், வாங்கப்பா, welcome. Live பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. லைக் போட்டேன், thank you. Live போடலையா சிஸ்டர்? லைவ் போடலையா? Hello, I am from America. Like போட்டேன், வாங்க வாங்கண்ணா. ம்,
அம்மா, நம்ம சொல்லுங்க நான் லைட்.
சவுண்ட் வரலையா? மியூட்டில் இருக்குப்பா. ஏய், வேற எது வை, வேற எது வச்சு பாரு, வேற எது வச்சு பாரு, வேற எது வச்சு பாரு, பார்க்காத. ஆடாடா, சவுண்டு வைக்காதறாங்க நான் ஃபோனில். இங்கே சவுண்டு
வீட்டுக்குள்ள போ, வீட்டுக்குள்ள போ.
ஆசம். ஓகே, கேரளா சாரியா? இல்லைப்பா. லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கடகடான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாலநகர் தெரியுமா? தெரியும் அண்ணா. கௌதம் இளங்கோ ஹாய். சிக்கு நம்பர் இருக்கா அப்பாவா? லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கடகடான்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா.
அப்படியா வெங்கடேஷ் அண்ணா, ரொம்ப நன்றியா. கௌதம் இளங்கோ ரொம்ப நன்றிப்பா. லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க. கடகடன் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. செல்வேந்திரன் செல்வா ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். ஹாய், நான் new member Ashika, welcome to our channel. Hi Murugan Madurai Murugan அண்ணா வாங்க வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்க. ஃபேஸ் கிளியரா இல்லையா? ஹாய் மேடம் ஹாய் வாங்க வணக்கம். Hi madam hi. Mohankumar bro hi. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ் பார்க்குறவங்க எல்லாரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துட்டு பாருங்கப்பா. நண்டு சுதா ஹாய். வணக்கம் உறவுகளே, நலம் நலமறியா அவள் நலம் அண்ணா. தஜு அண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன ஊர் மேடம்? நாங்கள் புதுக்கோட்டை. நான் ஹாப்பி காந்தி ஜெயந்தியா ஃப்ரம் பெங்களூர். வாங்க ப்ரோ வணக்கம். ஹாய், என்ன பண்ணுற? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம் அண்ணா. என்ன அடக்கோழி சொல்லுங்க அண்ணா. Which place? Pudukkottai. Friends என்கிட்ட பேச மாட்டாங்களாவா? யார் பேச மாட்டாங்களா புரியலையே. சலீம் திருச்சி வாங்கண்ணா. ஹாய் அம்மா ஹாய். அழகு கண்கள், how are you sister? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஹாய் பியூட்டிஃபுல் அக்கா ஹாய் வாங்க வணக்கம். இப்போ பெங்களூரில் நல்ல ரெயின்னா, இங்கே மழையே இல்லை. அப்படியா பிரபாகரன் அழகு உதடா. லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக்கை போடுங்க கடகடான்னு. உறவுகள் எல்லாரும் கடகடன் லைக் கொடுத்துட்டு கடகடன் கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஆஷிகா சொல்லியிருக்கீங்க. ஜானி மனோஜ், எங்கள் ஊரில் மழை பெய்யுதா? ராஜேஷ் ப்ரோ ஊரில் மழையா? 23வது like, thank you. Johnny hi சொல்லியிருக்கீங்க. ஆசிகா லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு கடகடன் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாபு பாபு ஊரு சொல்லியிருக்கீங்க மோகன் அண்ணா. பாக்யராஜண்ணா ஹாய், வாங்க வாங்க வணக்கம். ஹாய் ஜானி, என்ன பண்ணுறேன்னு கேட்டிருக்கீங்க ஆஷிகா. விஷால் விஸ்வா ஹாய். லைவ் பார்க்குறவங்க எல்லாரும் கடகடன்னு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கப்பா. 102 பேர் பார்க்குறீங்க, கடகடன்னு லைக் கொடுங்க. சும்மா தான் சொல்லியிருக்கீங்களா? ஹாய் பேபி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம் அண்ணா. பழனி அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அருள் குட் நைட் சொல்லியிருக்கீங்க. குட் நைட் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். படிக்கிறியா இல்லை வேலையான்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா? Good bye, good bye. Ashika number send பண்ணுங்களா? பிரபாகரன் அண்ணா திருமணம் ஆயிட்டு 2 குழந்தைங்க இருக்காங்க. ரெகுலராக லைவ் வரவங்க யாரையுமே காணுமே. லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துட்டு கடகடன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சுல்தான் அண்ணா வணக்கம். ஹாய், என்ன தெரியுதா? இல்லையே, அம்மு ஐடி தெரியல எனக்கு. என்னம்மா? அத்தைட்ட படுத்துக்கோ. உங்கள் ஏஜ் 49, வெயிட் அண்ட் சி. நான் பவின். பவின் தெரியலையே. தானே ரிப்ளை மீன் சொல்லியிருக்கீங்க ஆசிகா. தனபால் ஹாய். லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அக்கா பேட் கமெண்ட் குரூப் வந்துட்டாங்க தான், அவங்க போகிறாங்க நார பயிலுங்க. ஆசிகா நம்பர் சென்ட் பண்ணுங்களா? உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? உண்மையான பேர் சொல்லுங்கள். காளியாத்தாள் அண்ணா ஃப்ரம் புதுக்கோட்டை. லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கடகடான்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா. மணி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் மணி ப்ரோ, வாங்க வணக்கம். தெரியலையா? தெரியல எனக்கு. பவின் தம்பியா? பிரவீன் தானே? Be careful. Canada வாங்க அண்ணே. கண்ணானே என் தங்கச்சி, இந்த அண்ணா வீட்டுக்கு எப்போ வருவீங்க? வரேன் வரேன். நான் வீடியோ போட்டிருந்தீங்க, நான் தான் அந்த இது லைக் பண்ணது, செகண்ட் லைக் நான் தான். யாருக்கு பர்த்டே? கமெண்ட் கூட பண்ணியிருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். எப்போ வருவீங்கன்னு சொல்லி நக்கலாக சிரிக்கிறீங்களே, இது என்னன்னு தெரியலையே. மணி, நீங்கள் என்ன ஒரு புதுக்கோட்டை? அக்கா நேம் அம்மன், அதான் காளியாத்தாள்ப்பா. Sivasankar hi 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 hi. நீங்கள் கேட்டவே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
33வது லைக் போட்டாச்சு தங்கச்சி. Thank you நடனம் அண்ணா, thank you so much. Live பார்க்குறவங்க எல்லாரும் கடகடன்னு லைக் கொடுத்துருங்கப்பா. சுரேஷ்குமார் மாப்பிள்ளை ஹாய் ஹாய். நடனம் அண்ணா சாப்பிட்டீங்களா தங்கச்சி? சாப்பிட்டோண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் சவுண்டாக பேசுமா. சவுண்டாக தானே பேசிகிட்டு இருக்கேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நீங்கள் என்ன ஊர் சொல்லுங்கள்? புதுக்கோட்டை. நேம் சொல்லுங்கள் madam. Saubhagya hi. Saubhagya hi hi, வாங்க welcome. 90 பேர் பார்த்துட்ருக்கீங்க, எல்லோரும் கடகடன்னு லைக் கொடுங்கப்பா. கர்ணாண்ணா ருத்தன் எங்கே ஆளை காணோம்? நான் சரி டைம் மாறி ரொம்ப லேட் ஆகி வந்தேன், கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அதனால் லேட் ஆகிடுச்சுண்ணா. சுரேஷ்குமார் கோவையிலேருந்து பேசுகிறீங்களா? சூப்பர். இல்லையே, என்ன இல்லையே, புரியலையே. பவீன் எனக்கு ஞாபகமே இல்லையே. சூப்பர் க்யூட் ஸ்மைலா. ஓகே, உங்கள் ஏஜ் 25 தானே? என் ஏஜ் 25லாம் கிடையாது. லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. என்னது? ஹாய் அழகிய தமிழே, how are you? சாப்பிட்டீங்களா? உன் கூந்தல் சேராத அந்த மலரின் வாசம் வீண்தானே, உன் அழகிய குரலை நாள்தோறும் ரசிப்பவன் நான் தானே, உன் அன்பு கவிதை உலகில் துள்ளி விளையாடும் ஒரு அழகிய மான்தான். சூப்பர் அண்ணா, சின்னதுரை அண்ணா சூப்பர் சூப்பர். எங்கள் அண்ணா குழந்தைக்கு பர்த்டே அப்படியா? ஹாப்பி பர்த்டே, நான் விஷ் பண்ணிட்டேன். மீண்டும் ஒரு முறை ஹாப்பி பர்த்டே தங்க பிள்ளைங்களா. ஜெய் ஜெகன். பார்வதி ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi Parvathi sister, hi welcome. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். வணக்கம் திவ்யாம்மா, சலிமாண்ணா வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களாண்ணா? Iniyavan Amudhan hi, how are you? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். லைவ் பார்க்குற எல்லாரும் கடகடன்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு குடுகுடுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பார்க்கலாம். நீங்கள் வெடக்கோழி? ஆமாப்பா. லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க கடகடன்னு. 3 லைக் கொடுத்தீங்கன்னா 40 லைக் வந்துடும். கடகடன்னு லைக் கொடுங்க பார்க்கலாம். தேன்மொழி ஹாய் பாப்பா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்மா? கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாத்தனாரே வாங்க நாத்தனாரே. ஹாய் நாத்தனாரே, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் நாத்தனாரே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடும்போது தான் அந்த பர்த்டே வீடியோ பார்த்தேன். கோயிலில் இருந்தேன், கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயிலில் அன்னதானம் போட்டிருந்தாங்க, அங்கே சாப்பிட்டோம். ஆமாம்மா இப்போ தான் சாப்பிட்டேம்மா. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க நாத்தனாருக்கு? 2 4 6 8 10 காட்டின் பார்ப்போம். பேசுகிறது கேட்க மாட்டேங்குதா? நான் சவுண்டாக தானே பேசுகிறேன். ஓகே டேக்கர்மா, பாய். அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்களா சலிமண்ணா? சரி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, ஓகேவா சலிமண்ணா? லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க. லைக்கே போடலையே யாருமே. கடகடான்னு லைக் கொடுங்கப்பா.
ஹாய் அக்கா வாங்க. சங்கர் தம்பி ஹாய்டா வாங்க வணக்கம். குணசேகர் ஹாய். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டேன்? கோயிலில் அன்னதானம் சாப்பிட்டேப்பா. முருகன் உடம்பு முடியலம்மா மச்சான் இப்போ தான் பேசினேன். மச்சான்ட்ட பேசுனீங்களா? ஓகே ஓகே அண்ணா ஓகே. சங்கர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். போட்டாச்சுடா லைக்கு. Thank you Anna, thank you so much. Live பார்க்குறவங்க என்ன ஒரு அப்படியே ஒரு பேட் கமெண்ட் எழுதணும்னு நீ என்ன பெரிய புடுங்கியா? அதில் பல்லு மயிறு வேறு கரெக்டாக முறை. இப்போ நான் பரோட்டா சாப்பிட்டேன் நாத்தனாரே. பரோட்டா சாப்பிட்டீங்களா? என்னை மட்டும் விட்டுட்டு சாப்பிட்டீங்க போங்க. வணக்கம் சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டேன்? மணவாளன் வாங்க ப்ரோ வணக்கம். நான் வந்து கோயில் அன்னதானம் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கடகடன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சாப்பிட்டேன்? ஆமாம் ஆமாம். என்ன ஸ்பெஷல் இங்கே? இன்றைக்கி அமாவாசைன்ட்டு காளியாத்தாள் கோயில் தான். அங்கே ஸ்பெஷல் சாமி கும்பிட்டு அன்னதானம் போட்டாங்க. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். நன்றி, வாழ்க வளமுடன் மணவாளன் அண்ணா. Thank you so much. Live வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. தங்கச்சி நீ அண்ணா வீட்டுக்கு வந்துட்ட, நண்பனுக்கு சாப்பாடு என்ன பண்ணுவார்? அவங்க மம்மி இருக்காங்கல்ல, மம்மி இருக்காங்கல்ல, சமைப்பாங்க. மாமியார் மாமனார்லாம் இருக்காங்கல்ல, சமைப்பாங்க. எதுக்கு என் மச்சானை விட்டுட்டு போனா? பாவம் அவரு. ஆமா பாவம் அவரு, போங்க பாவமா. நீங்க கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ நல்லா கிளியரா இருக்குதோ? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சேகர் சேகர் ஹாய் சொல்லிருக்கீங்க. ஹாய் வாங்க, welcome. Live பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. புளிக்குழம்பு சாப்பிட்டு கஷ்டப்படுறாரு. அது சரி, நீ இருந்தாலும் அதை தான். ஆமா அது இருந்தாலும் அதை இருக்கிறதான் வைக்க முடியும். இரவு வணக்கம், வாழ்த்துக்கள். Pudukkottai Yadav like 47 subscribe done. Thank you Jayaraman அண்ணா. நீங்கள் புதுக்கோட்டையா? நானும் புதுக்கோட்டை தான். சேகர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi bro. Live பார்க்குற எல்லாரும் கடகடான்னு ஒரு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க. PTP Thangapandi bro hi hi, வாங்க வாங்க வணக்கம்.
இவ ஜூனியர் சரிதா. சரிதானா யாருன்னு எனக்கு தெரியல அண்ணா. சரிதானா யாருன்னு தெரியல எனக்கு. நீ சீக்கிரம் எங்க அண்ணனை போயிட்டு பாரு, அவரு இழைச்சிப்பாரு. இல்லாட்டி மட்டும் உங்க அண்ணன் இவ்வளவு பெருசா இருந்தாரா? Hi, how are you Shankar Sankaran hi வாங்க ப்ரோ, வணக்கம். நாளைக்கு வருவார் நான் நாளைக்கு வருவாரு, நாளை கழிச்சு ஊருக்கு போயிருவேன். லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுத்து கடகடன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. How are you? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க சங்கர் ப்ரோ. சரி விடு தங்கச்சி, நண்பன் கொஞ்ச நாளைக்காவது வாய்க்கு ருசியா சாப்பிட போறாரு. என்ன நண்பா உரிமையா உண்மைதானே பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. புதுக்கோட்டை ராஜகோபாலபுரம். நான் புதுக்கோட்டையில இருந்து தஞ்சாவூர் போற வழினா, புதுக்கோட்டை மாவட்டம். ஆனா வந்து புதுக்கோட்டையில இருந்து அங்கிட்டு தஞ்சாவூர் போற மெடிக்கல் காலேஜ்ல தாண்டி அங்கிட்டு ராஜகோபாலபுரமா நீங்க? ஓகே ஜெயராமன் அண்ணா, ஓகே அண்ணா. அடைக்கான் ஹாய் ப்ரோ, வாங்க வணக்கம். ஹாய் ஹலோ. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி தூங்கிருப்பாங்க. அதுவும் நான் சொல்லலையா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களான்னு சொல்லுங்க. லைவ் பார்க்குற எல்லாரும் கடகடன்னு லைக் பாருங்கப்பா. நான் மங்களூர் கர்நாடகாவில் ஒர்க் பிபிசில் ஒர்க் பண்ணுறீங்களா கர்நாடகாவில்? ஓகே அண்ணா. ஜானகிராமன் you from Pudukkottai அண்ணா. நம்ம ராஜேஷ் அண்ணா, லோகிசிஸ், வெங்கி, கிருபா யாரையும் நான் லைவ் லேட்டாக வந்தேன்னா சரி ஒரு வேளை வரல நினச்சிட்டு இருந்திருப்பாங்க ருத்னி.
லைவ் பார்க்குறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் கொடுத்துட்டு கடகடன்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா. ருத்தனி டிபியை மாற்றினோன்னா வேறு மாதிரி தெரியுது. Thanks sister சொல்லியிருக்கீங்க. Thank you அண்ணா. தொடர்ந்து லைவுக்கு வாங்க. நைட் 8 மணிக்கு லைவ் வருவேன். பகலில் 1 மணிக்கு லைவ் வருவேன். கண்டிப்பாக லைவ் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. ஜூனியர் சரிதா ஆக்டர்ஸ், நான் வேணால் செக் பண்ணி பார்க்குறேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரியும். முருகேஷ் மாமாவா? அவன் பேச மாட்டான். மாமாவா? மாமா சவுண்ட் வரல, மியூட்டில் இருக்குப்பா. அவன் பேச மாட்டான்.
அவன் ஓடி போயிட்டான், பேச மாட்டேன்.
குட்டி நோவி ஹாய் வாங்கப்பா.
சரி, படுக்கிறவா? ஆ?
ஆ நீங்கள் பாடு வரேன்.
துளி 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 மழையாய் வந்தாளே. நல்லா இருக்கும் அந்த பாட்டு, ரொம்ப பிடிக்கும். குட்டி நோவி செல் அவளிடம் செல் என்று கால்கள் சொல்லுதடா, சொல் சொல் அவளிடம் சொல். நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பாட்டு. அமாவாசை இருட்டாக இருக்கிறது. ஆமா ரமேசனா. ராஜா ஹாய் சொல்லிருக்கீங்க சிஸ்டர், சவுண்டு வரல. அழகி சூப்பர் அருமை. அப்படியா? பயமாக இருக்கு. இல்லை பயமாக இருக்கா? ஜானி சின்ஸ் ரசிகர் மன்றம் ஹாய்ப்பா. சரி எல்லாரும் பாய் சொல்லிடுங்க, நான் லைவை முடிச்சுக்கிறேன். தெரியுமாக்கா உங்களுக்கு பிடிக்கும்னு, ஸோ அதான் பாடிட்டு வந்தேன். அப்படியா தங்கப்பிள்ள? தேங்க்யூடா தங்கம், thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் நோவி. உங்கள் நேமை சொல்லிடுங்க ஃபுல்லாக. முருகன் அண்ணா ஹாய். பாய் சொல்லுங்க அக்கா. பிரியாணி தான் சாப்பிட்டீங்களா? சூப்பரா. இன்னைக்கு பிரியாணி அமாவாசை. இரவு வணக்கம் ரமேஷ் அண்ணா. இரவு வணக்கம். உங்கள் தங்கச்சி சாப்பிட்டாங்களா? வீட்டில் எல்லாமே எல்லாரும் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அண்ணா. கருப்புசாமி கருப்புசாமி அண்ணா, நீங்கள் நல்லா தானே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க வீடியோவில். ஆ நீங்கள் இனிமேல் என் லைவுக்கே வராதீங்க. சரி பாய் நாத்தனாரே, நாளைக்கு பார்க்கலாம். நான் லைவை முடிக்கிறேன் நீ. ஓகே தங்கச்சி, நீ நல்லா இருந்தால் சரி. ஓகே அண்ணா. ஓகே நாத்தனாரே பாய், நான் நாளைக்கு லைவ் வரேன். குட்டி நோவி பாய்டா பாய்டா பாய் அக்கா டாட்டா. ஓகே மெசேஜ் பண்ண வேணாம், நான் நாளைக்கு லைவ் வரேன்.